சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசைக்கு இந்த மாதிரி கிரேவி வச்சு சாப்பிட்டு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இனி வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி பக்குவத்தில் தான் கிரேவி வச்சு சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கிரேவி பண்ணுறதுக்காக குடமிளகாய் எடுத்திருக்கேன், பச்சை கலரும் சிவப்பு கலரும் எடுத்திருக்கேன். இது கூட வெங்காயம் எடுத்திருக்கேன். இது வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணிக்கோங்க. இந்த கிரேவிக்கு மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க கடாயில். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறம் பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒன்று சேர்த்துக்கோங்க, சின்ன வெங்காயம் 5 போல் சேர்த்துக்கலாம். இது கூட 5 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. அந்த கிளிப்பு மிஸ் ஆகிடுச்சுங்க, சாரிங்க. ஒன்றும் இல்லை, எண்ணெய் ஊற்றிக்கோங்க, வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது கூட பூண்டு சேர்த்துட்டு இது கூட 2 தக்காளி பழம் நல்லா பழுத்த தக்காளியை சேர்த்துட்டு வதக்கி விடுங்க. இந்த மசாலா தான் இந்த கிரேவிக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும், நல்லா திக்னஸும் கொடுக்கும். இது கூட 5 போல் முந்திரி பருப்பு சேர்த்து, முந்திரி பருப்புக்கு பதிலாக ஒரு டீஸ்பூன் கசகசா கூட சேர்த்துக்கோங்க, அது டேஸ்ட் கொடுக்கும். இந்த மாதிரி லைட்டாக வதக்குனா போதும், ரொம்ப மசியவெல்லாம் வதக்க வேண்டாம். இதை எடுத்து வச்சிருங்க, ஆறட்டும். அதே கடாயில் மறுபடியும் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க குடமிளகா வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து அப்படியே போடுறதை விட இந்த மாதிரி லைட்டாக வதக்கிட்டிங்கன்னா இதில் உள்ள பச்சை வாசனை போயிடும். அதுக்காக இது போல் நீங்கள் வந்து வதக்கி விடுங்க. நல்லா அடியிலேருந்து அடி கொடுத்து நல்லா கிண்டி கிண்டி விடுங்க. 2 நிமிஷத்துக்கு மட்டும் வதங்கட்டும், ரொம்ப வதங்க வேண்டாம். இது போல் நல்லா அடி கொடுத்து நல்லா கிண்டி விடுங்க. கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்து வச்சுக்கோங்க, கொஞ்சம் சின்ன பாத்திரமாக இருக்குது. இது போல் நல்லா வதக்கி விடலாம். பாருங்கள், அந்த மிளகா வந்து கொஞ்சம் லைட்டாக சுருங்கியிருக்கு. இந்த மாதிரி வதக்கி விடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மறுபடியும் ஒரு கடாயை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் கல்பாசி, ஒரு பிரியாணி இலை, ஒரு ஸ்டார் பூ, ஒரு பட்டை, இதை வந்து சேர்த்துக்கலாம். நல்ல வாசனையாக இருக்கும் இப்படி மசாலா சேர்த்திங்கன்னா. இது லைட்டாக இந்த மாதிரி பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து வெங்காயம் சேர்த்துக்கணும். வெங்காயம் வந்து ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம், இந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க போதும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும் ஒரு சைடு. இப்போ நம்ம வந்து வதக்கி வச்சிருக்க இந்த மசாலாவை வந்து மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். இது கூட வந்து 100 மில்லி அளவுக்கு வந்து நல்லா திக்கான ரொம்ப புளிக்காத தயிர் வந்து சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதை அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இந்த பக்குவத்துக்கு நல்லா மொறு மொறுன்னு வதங்கினாதான் நம்மளுடைய கிரேவி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இதில் வந்து ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கலாம். நல்ல காரமான மிளகாய்த்தூள் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தக்காளி வெங்காய பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்குங்க. மசாலாவை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி எண்ணெயில் வச்சு வதக்கி விடுங்க. இப்போ உடனே தண்ணி சேர்க்க வேண்டாம், எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இது போல் நல்லா சல சல சலன்னு எண்ணெயில் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து தண்ணி சேர்க்கணும். உங்களுக்கு வந்து கிரேவி எந்த அளவுக்கு தேவைப்படுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்குங்க. இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு போட்டுக்கோங்க.
மறுபடியும் நல்லா வதக்கி விடுங்க. இது போல் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மசாலாவுடைய பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் இதில் வந்து மிக்சி ஜாரை வந்து அலசிட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இது கூட ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா வந்து சேர்த்துக்கணும். ஃபர்ஸ்டே சேர்க்க வேண்டாம் கரம் மசாலா. கரம் மசாலா சேர்த்ததுக்கப்புறம் 2 நிமிஷத்துக்கு மறுபடியும் கிண்டி விட்டு கொதிக்க விடுங்க. நல்லா சலசலன்னு கொதிச்சு பச்சை வாசனையெல்லாம் நல்லா போனதுக்கப்புறம் வதக்கி வச்சிருக்க குடமிளகாயை வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து குடமிளகாயை பொடியாக நறுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா பொடியாக நறுக்கிக்கோங்க. எனக்கு வந்து இந்த மாதிரி நறுக்கி சேர்த்தாதான் ரொம்ப பிடிக்கும். இது சாப்பிட்றதுக்கு அந்த சப்பாத்தி கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து எண்ணெயில் போட்டு ரொம்ப வதக்கவும் வேண்டாம், இந்த மசாலா கூட ரொம்ப வேக வைக்கவும் வேண்டாங்க. இது போல் நல்லா மசாலாவை கிண்டி விடுங்க. குடமிளகாயும் மசாலாவும் ஒன்றா கலந்து வர மாதிரி நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு இதை வந்து ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுருங்க. 2 நிமிஷத்துக்கு மட்டும் வேகட்டும் இந்த மசாலா கூட. அதிகமாக வேக வச்சிட்டிங்கன்னா அந்த குடமிளகாய் சாப்பிட்றதுக்கு சப்புன்னு இருக்கும், ஒரு மாதிரி தக்காளி மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. இது போல் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லியை தூவி விட்டுட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இதை வந்து அதிகமாக வேக வச்சிட வேண்டாம். செம்ம டேஸ்டான ஒரு அருமையான சப்பாத்திக்கு பொருத்தமான ஒரு கிரேவினே சொல்லலாம். சப்பாத்திக்கு மட்டும் இல்லைங்க, பூரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இட்லி தோசைக்கெல்லாம் செம்மையாக இருக்கும். இதை வந்து சுட சுட சோறு கூட வச்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.